நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறது நமக்கு யாருக்குமே புரியறதில்லை. அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு படிச்சுக்கிறேன், படிப்புக்கு தகுந்த வேலையா அப்படின்னா எனக்கு அந்த வேலை கிடைக்கல, அது ஒரு விஷயம். சரி, நான் வந்து ஒரு வேலைக்கு சேர்ந்துட்டேன், இந்த வேலையிலேருந்து நான் அடுத்து ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னா அதுவும் என்னால் செய்ய முடியல. நான் என்ன நினைக்கிறேனோ அதை நினைக்கிறது நடக்கலை. இப்போ நான் நினைக்கிறது நடக்கலை, நான் நினைச்ச கற்பனை நடக்கலை. அப்போ வாழ்க்கையில் எதிர்காலத்தில் இப்படி வாழணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் அதை ஆசைப்படுறதுக்கு உண்டான தகுதி எனக்கு கிடைக்கல. அதை நான் எப்படி அடைஞ்சிக்கிறது? அப்போ நான் யார், நான் எங்கேருந்து வந்தேன், நான் இதெல்லாம் எப்படி நான் செய்ய முடியும்? அப்போ எனக்கு எந்த உதவி கிடைச்சா நான் பயன்படுத்த முடியும்? இந்த உலகத்தில் நான் இப்போ எப்படி வாழ்கிறது? இந்த வாழ்க்கையுடைய தரம் எப்படி கண்டுபிடிக்கிறது? எனக்குள்ள ஒரு நாணம் எப்படி வரும்? அப்போ இந்த நாணத்தை வச்சு நான் எப்படி பயன்படுத்த முடியும்? ஒரு தகுதியை உருவாக்கிறதுக்கு நம்மளால என்னென்ன பண்ணுனா நம்ம வெளியே வர முடியும் அப்படிங்கிறத நம்ம போராடுறோம். வாழ்க்கையில் நிறைய போராடிட்டு இருக்கிறோம். ஆனால் எதை போராடினாலும் நம்மளால முடியல. இப்படி சொல்லுகிற உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கிரியா யோகம் ஒரு அற்புதமான கலை. இந்த கலையை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு நாணம் வந்துடும். இந்த நாணம் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி கொடுக்கும். அப்போ மிகப்பெரிய ரகசியத்தை நீங்கள் அடைய முடியும். அதனால் நிச்சயமாக நீங்கள் இந்த கிரியா யோகத்தை கற்றுக்குங்க, வாழ்க்கையில் சிறப்பாக வாழலாம்.